வந்துகிட்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, நானும் தினமும் மாலை மற்ற இரவு நேரங்கள்ல உங்கள பல பேருக்கு போன் செஞ்சு கள நிலவரம் எப்படி இருக்கு, பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு தொடர்ந்து விசாரிச்சுக்கிட்டே இருந்தேன். நாம இவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தாலும் இப்போ வரைக்கும் பாதி கிணறு தான் தாண்டி இருக்கோம். நாம ஃபீல் பண்ணி கொடுத்த, நம்ம ஃபில் பண்ணி கொடுத்திருக்கக்கூடிய படிவங்கள் எல்லாம் வெரிஃபிகேஷன் முடிச்சு ரிப்போர்ட் வந்துகிட்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, நானும் தினமும் மாலை மற்ற இரவு நேரங்கள்ல உங்கள பல பேருக்கு போன் செஞ்சு கள நிலவரம் எப்படி இருக்கு, பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு தொடர்ந்து விசாரிச்சுக்கிட்டே இருந்தேன். நாம இவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தாலும் இப்போ வரைக்கும் பாதி கிணறு தான் தாண்டி இருக்கோம். நாம ஃபீல் பண்ணி கொடுத்த, நம்ம ஃபில் பண்ணி கொடுத்திருக்கக்கூடிய படிவங்கள் எல்லாம் வெரிஃபிகேஷன் முடிச்சு.
என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற தலைப்பில் மாவட்ட செயலாளர்களோடு திமுக தலைவரும் முதலமைச்சருமான MK Stalin உரையாற்றி வருகிறார். காணொலி வாயிலாக நடைபெற்று வரும் இந்த உரையாடலில் தற்போது நிர்வாகிகளோடு அவர் உரையாற்றி வரும் நேரலை காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, இந்த SIR பணிகள் குறித்தாகவும் பல்வேறு விஷயங்கள் குறித்தாகவும் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் முதலமைச்சர் MK Stalin உரையாற்றி வருகிறார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான MK Stalin தலைமையில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற தலைப்பில் ஏற்கனவே நடத்தப்பட்டிருந்த கூட்டத்தை போல அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட இருக்கிறது என்பது தொடர்பாக முதலமைச்சர் இந்த ஆலோசனை கூட்டத்தில் காணொலி காட்சியின் வாயிலாக அனைவருக்கும் ஆலோசனை நடத்தி வரக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய நகர பேரூராட்சி செயலாளர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அந்த மாவட்டத்துக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில் ஒன்றாக இணைந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் தெரிவிக்கப்பட்டிருந்தார். அதன் அடிப்படையில் நடைபெற்று வரக்கூடிய கூட்டத்தில் முதலமைச்சர் MK Stalin தற்போது உரையாற்றி வருகிறார். அதில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக தினந்தோறும் மாலை நிர்வாகிகளை அழைத்து கள நிலவரங்கள் குறித்து தான் பேசி வருவதையும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். வாக்காளர் பட்டியல் திருத்த பணியின் போது பாதி கிணறு தான் தாண்டியுள்ளோம் என்றும் விரைவு வாக்காளர் பட்டியலை வெளியாகி இருக்கிறது, அதனை நிர்வாகிகள் உன்னிப்பாக கவனித்து இருக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். வாக்காளர்கள் யாரும் பட்டியலில் விடுபடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இது மாவட்ட செயலாளர்களின் பொறுப்பு என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக SIR தொடர்பாக ஏற்கனவே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி கூட்டம் என்பது நடத்தப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக காலையும் மாலையும் அனைத்து மாவட்ட செயலாளர்களிடம் முதலமைச்சர் MK Stalin உரையாற்றி வருவதாக தெரிவித்திருக்கிறார். அதே போல விரைவு வாக்காளர் பட்டியல் என்பது திருத்தம் என்பது முடிவு பெற்றிருக்கக்கூடிய நிலையில் நிர்வாகிகள் அனைவரும் உன்னிப்பாக அதனை கவனிக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். வாக்காளர் பட்டியலில் யாருடன் பெயரும் விடுபட்டக்கூடாது என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார்.
செலினா, தகவலுக்கு நன்றி.